ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரையும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை வீடியோ வந்து வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் போட முடியல. இன்றைக்கி வந்து விஜயதசமி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்ப்போம். மேக்ஸிமம் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ தான் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோதுமை அப்பம் செய்ய போகிறோம். இது வந்து நார்மலாக நம்ம பிரசாதமாகவும் சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த ரெசிபி வந்து நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து அப்பம் தான் செய்ய போகிறேன். அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம், அப்படியே வாங்க. இதுக்கு நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கோம். கோதுமை அப்பம் தான் செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எப்போவுமே ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து தேவையான அளவு செஞ்சுக்கோங்க. இது வந்து சின்ன கப் அளவில் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் கோதுமை மாவுலையும் செய்யலாம். கொஞ்சம் இதை மாதிரி இது சேர்க்கும்போது கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ரவையும் சேர்த்துக்கிறோம். உப்பு வந்து தனியாக சேர்க்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக இடித்து 3 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறோம். அதுலேயே வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம இதை வந்து அப்படியே பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுடர் ஆகாது நமக்கு. இந்த இது மாதிரி அப்படியே தட்டி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக அது நமக்கு வந்து வெள்ளைப்பாவு ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு 3/4 கப்பு நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது பொடி நைஸாக இடிக்கல, பெருசு பெருசாக இருக்கனால ஓரளவுக்கு நைஸாக இடிச்சிட்டு பார்த்தோம்னா நமக்கு ஒரு அரை கப்பு தான் இருக்கும். இப்போ இதுலேயே பார்த்தோம்னா ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தட்டு நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் வந்து பாகெல்லாம் வேணாம், நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம் மாவில். வெல்லம் நமக்கு வந்து சுத்தமாக கரைஞ்சா போதும், பாகு பதம் இதெல்லாம் தேவையில்லை நமக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், இதை வந்து கட்டி மாவில் சேர்த்துக்கலாம். இதில் நாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து ஆப்ப சோடா, போண்டா அப்பம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சேர்த்தா தான் நமக்கு கொஞ்சம் சாஃப்டாக வரும். கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் பொசு பொசுன்னு இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்க மாவு நமக்கு இதை இப்போ இந்த அப்ப மாவு வந்து நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கல. உங்களுக்கு தேவைன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்க. நான் இன்றைக்கி வந்து தோசைக்கல்லில் ஊற்றி செய்ய போகிறேன். ஆயில் வந்து கம்மியாக ஊற்றி அதை செஞ்சிடலாம். நம்ம ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்கலாம். இது நம்ம இஷ்டம் தான். நான் வந்து ஆயில் கம்மியாக இருக்கணுங்கிறத தோசைக்கல்லில் ஊற்றுறேன். உங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சாதான் பிடிக்கணும். அது வந்து புஸ் புஸ்ஸுன்னு பணியார மாதிரி இருக்கும். அது மாதிரி ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆயிலில் ஊற்றி எடுக்கிறனால எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம நெய் கூட ஊற்றி இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். இது ஆப்பம் மாவு மாதிரி தேய்க்காமல் அப்படியே ஒரு குழுக்கரண்டி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப புசு புசுன்னு வராது. இந்த இதில் தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லில் ஊற்றுறது நல்லா பொன் மருவலாக எந்த அளவுக்கு செவரை விட்டு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மேலே வந்து நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த நெய் ஃப்ளேவர் அப்படியே நல்லாயிருக்கும். ரொம்ப நெய் ஊற்றி பொரிக்கணுன்னு தேவையில்ல. எண்ணெய்க்கு பதிலாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றி கூட பொரிச்சிக்கலாம். பொரிச்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மேலே தடவிட்டு வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் தான் அது. இதே மாதிரி நம்ம அப்போ ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். எங்கள் வீட்டு சைடெலாம் மாமியார்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்க மாட்டாங்க, அதிகமாக ஆயில் இருக்கும் அப்படிங்கனால தோசைகள்லேயே ஊற்றி எடுத்துருவாங்க. இப்போ அந்த ஸ்டைலில் தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ குழந்தைங்களுக்குலாம் வந்து பயப்படாமல் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ அப்போன்னா எண்ணெயில் தான் பொரிக்கணும்னு தேவையில்ல, ஆயில் கம்மியாகவும் இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லையே எடுத்து அப்பம் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போ ஆயிலில் பொரிச்சு சாப்பிட முடியாதவங்க இதை மாதிரி சாப்பிட்டாவே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.